ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
மத்திய அரசின் நகர்ப்புற மறுசீரமைப்புக்கான அடல் இயக்கம் மற்றும் நகர்ப்புறங்களில் அது ஏற்படுத்தியுள்ள மாற்றம் இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் இடம்பெறுகிறது.
நாட்டில் உள்ள நகர்ப்பகுதிகளில் குடிநீர், கழிவுநீர் அகற்றுதல், திடக்கழிவு மேலாண்மை, மழைநீர் வடிகால் மற்றும் போக்குவரத்து வசதிகளை மேம்படுத்தி பசுமை வெளிகள் மற்றும் பூங்காக்களின் பரப்பளவை அதிகரிக்கும் நோக்கில் மத்திய அரசின் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி அமைச்சகத்தால் அம்ருத் எனப்படும் நகர்ப்புற மாற்றம் மற்றும் புத்துயிர் ஊட்டலுக்கான அடல் இயக்கம் செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டம் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தைந்தாம் தேதி தொடங்கப்பட்டது. முதற்கட்டமாக நாட்டில் உள்ள ஐநூறு மாநகரங்கள் மற்றும் நகரப் பகுதிகளில் இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டது. மக்களின் வாழ்க்கையை, குறிப்பாக ஏழைகள் மற்றும் நலிந்த பிரிவினரின் வாழ்க்கையை மேம்படுத்துவதே இந்த இயக்கத்தின் நோக்கமாகும். பூங்காக்கள் மற்றும் பசுமை பரப்பின் அளவை அதிகரித்து அரசு போக்குவரத்து வசதிகளை பயன்படுத்துவதுடன் பிரத்யேக நடைபாதைகளை அமைத்து நடை மற்றும் சைக்கிள் ஓட்டுவதை ஊக்குவிப்பதன் மூலம் சுற்றுச்சூழல் பாதிப்புகளை குறைத்து உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதோடு அனைத்து வீடுகளுக்கும் குழாய் வழி குடிநீர் இணைப்பு மற்றும் நவீன கழிவறை வசதிகளை ஏற்படுத்துவதும் இந்த இயக்கத்தின் குறிக்கோளாகும். மேலும் குழந்தைகளுக்கான பொழுதுபோக்கு மையங்கள், வாகன நிறுத்தங்களும் இத்திட்டத்தின் கீழ் அமைக்கப்படுகிறது. மழைநீர் வடிகால்களை அமைப்பதன் வாயிலாக நகர்ப்புறங்களில் மழைநீர் தேங்கி வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதை தடுப்பதன் வாயிலாக நகர்ப்புறங்களுக்கு புதுப்பொலிவு ஏற்படுத்தப்படுகிறது. முந்தைய காலகட்டத்தில் செயல்படுத்தப்பட்ட திட்டங்களுக்கு திட்ட வாரியாக தனித்தனி ஒப்புதலை பெற வேண்டியிருந்தது. ஆனால் அம்ருத் திட்டத்தின்படி மாநிலங்கள் தங்களது வருடாந்திர செயல் திட்டத்தை ஆண்டுக்கு ஒருமுறை மத்திய நகர்ப்புற வளர்ச்சி அமைச்சகத்திடம் சமர்ப்பித்து ஒப்புதல் பெற்றாலே போதுமானதாகும். இதன் மூலம் திட்டமிடல் மற்றும் திட்டங்களை நிறைவேற்றுவதில் மாநில அரசுகளும் சம பங்குதாரராக ஆக்கப்படுவது உண்மையான கூட்டாட்சி தத்துவத்தை பிரதிபலிப்பதாக அமைந்துள்ளது. அரசால் அறிவிக்கப்படும் எந்தவொரு திட்டமும் வெற்றியடைய வேண்டுமெனில் அதற்கு அமைப்பு ரீதியான வலுவான கட்டமைப்பு அவசியம். அதற்கேற்ப திறன் உருவாக்கம் மற்றும் சீர்திருத்தங்களை மேற்கொள்வதற்கான பல்வேறு அம்சங்கள் அம்ருத் இயக்கத்தில் இடம்பெற்றுள்ளன. குறிப்பாக சேவை வழங்குதல், நிதி ஆதாரங்களை திரட்டுதல் மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளின் செயல்பாடு மேலும் வெளிப்படையானதாகவும் கூடுதல் பொறுப்புணர்வுடனும் அமைவதற்கு இந்த சீர்திருத்தங்களில் வகை செய்யப்பட்டுள்ளது. திறன் உருவாக்க நடவடிக்கைகள் நகராட்சி நிர்வாகிகளுக்கு அதிகாரமளித்து திட்டப்பணிகளை குறித்த காலத்திற்குள் நிறைவேற்றி முடிக்கவும் வகை செய்கிறது. ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட நகராட்சி, மாநகராட்சி, கண்டோன்மெண்ட் பகுதிகள், தலைநகர் பகுதிகள் ஹிருதய் திட்டத்தின் கீழ் மத்திய நகர்ப்புற வளர்ச்சி அமைச்சகத்தால் பாரம்பரிய நகரமாக அறிவிக்கப்பட்ட நகர்ப்பகுதிகள், எழுபத்தைந்தாயிரம் முதல் ஒரு லட்சத்திற்கும் குறைவான மக்கள் தொகை கொண்ட முக்கிய ஆற்றங்கரையோர நகரங்கள் மலைப்பிரதேசங்கள், தீவுப் பகுதிகள் மற்றும் சுற்றுலா முக்கியத்துவம் வாய்ந்த நகரங்களிலும் அம்ருத் இயக்கத்தின் கீழ் மேம்பாட்டுப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் சென்னை, கோவை, மதுரை, திண்டுக்கல், திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம், திருநெல்வேலி, தூத்துக்குடி, சேலம், ஈரோடு, திருப்பூர், ஓசூர், காஞ்சிபுரம், கடலூர், வேலூர், திருவண்ணாமலை, காரைக்குடி, ராமேஸ்வரம், வேளாங்கண்ணி, நாகர்கோவில், அம்பத்தூர், ஆவடி உள்ளிட்ட முப்பத்து மூன்று நகரப் பகுதிகளில் அம்ருத் திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. குடிநீர் விநியோகப் பிரிவில் ஏற்கனவே நடைமுறையில் உள்ள குடிநீர் விநியோகத்தை விரிவுபடுத்துதல், தண்ணீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் அமைத்தல் மற்றும் மீட்டர் பொருத்தும் பணிகள் மேற்கொள்ளப்படுகிறது. மேலும் பழைய குடிநீர் திட்டங்களை மேம்படுத்துதல், நகர்ப்பகுதிகளில் உள்ள நீர்நிலைகளை சீரமைத்தல் மற்றும் நிலத்தடி நீர் செறிவூட்டுதல் கட்டமைப்பை வலுப்படுத்தும் பணிகளுடன் மலைப்பகுதிகள் மற்றும் கடலோர நகரங்கள் மற்றும் புளோரைடு, ஆர்சனிக் கலந்த நிலத்தடி நீர் வரும் பகுதிகளுக்கென சிறப்பு திட்டங்களும் செயல்படுத்தப்படுகிறது. கழிவுநீர் அகற்றுதல் பிரிவில் பாதாள சாக்கடை திட்டங்கள், கழிவுநீர் சுத்திகரிப்பு வசதிகளை மேம்படுத்துதல், பழைய கழிவுநீர் வடிகால் மற்றும் சுத்திகரிப்பு நிலையங்களை சீரமைத்தல், கழிவுநீரை சுத்திகரித்து மறுபயன்பாட்டிற்கான திட்டங்களும், கழிவுநீர் தொட்டிகளில் சேரும் கழிவுகளை இயந்திரங்கள் மற்றும் உயிரியல் முறையில் சுத்தம் செய்தல், அவற்றை எடுத்துச் செல்வதற்கான பணிகளும் மேற்கொள்ளப்படுகிறது. நகர்ப்புற போக்குவரத்து பிரிவில் புதிய பேருந்துகளை இயக்குதல், உள்நாட்டு நீர்வழித்தடத்தில் படகு போக்குவரத்துகளை மேற்கொள்ள வகை செய்யப்பட்டுள்ளது. இது தவிர சாலையோர நடைபாதைகள் மற்றும் நடை மேம்பாலங்கள் அமைக்கும் பணிகளும் மேற்கொள்ளப்படுவதுடன் இயந்திர போக்குவரத்தை குறைக்கும் வகையில் சைக்கிள் பயன்பாடும் ஊக்குவிக்கப்படுகிறது. பன்னடுக்கு வாகன நிறுத்துமிடங்கள், துரித பேருந்து போக்குவரத்து போன்றவையும் செயல்படுத்தப்படுகிறது. இத்திட்டத்திற்கென இரண்டாயிரத்து பதினைந்து பதினாறாம் நிதியாண்டில் இருந்து இரண்டாயிரத்து பத்தொன்பது இருபதாம் நிதியாண்டு வரையிலான ஐந்தாண்டு காலத்திற்கு ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டது. இந்த நிதி மக்கள் தொகை மற்றும் மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களில் உள்ள நகரங்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் மாநிலங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டது. மேலும் திட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதியில் எண்பது சதவீதம் திட்டப்பணிகளுக்கும், பத்து சதவீதம் சீர்திருத்த நடவடிக்கைகளுக்கும், எட்டு சதவீதம் நிர்வாக செலவுகளுக்கும், இரண்டு சதவீதம் அலுவலக செலவுகளுக்கும் செலவிடப்பட்டது. திட்டங்களுக்கான செலவை பொறுத்தவரை பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட மாநகரங்களில் மொத்த திட்டச் செலவில் மூன்றில் ஒரு பகுதியும், பத்து லட்சம் வரையிலான மக்கள் தொகை கொண்ட மாநகரங்கள் மற்றும் நகரங்களுக்கு திட்டச் செலவில் பாதித் தொகையும் மத்திய நிதி உதவியாகவும் வழங்கப்பட்டது. எஞ்சிய தொகை மாநில அரசுகள், உள்ளாட்சி அமைப்புகள் அல்லது தனியார் முதலீடு வாயிலாக மேற்கொள்ளப்பட்டது. முந்தைய ஜவஹர்லால் நேரு நகர்ப்புற மறுசீரமைப்புக்கான தேசிய இயக்கத்திற்கான வழிகாட்டு நெறிமுறைகளே இத்திட்டத்திற்கும் பின்பற்றப்படுகிறது. திட்டச் செலவுக்கான நிதி ஒதுக்கீட்டில் அவசர செலவுகள் மற்றும் கூடுதல் செலவினங்கள் ஏதும் அனுமதிக்கப்பட மாட்டாது என வழிகாட்டு நெறிமுறையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திட்டத்தை செயல்படுத்தும் உள்ளாட்சி அமைப்பிடம் போதுமான நிதி இருந்தால் ஒரே ஆண்டிற்குள்ளாகவே இதனை நிறைவேற்றலாம். நிதி ஆதாரம் இல்லாத நகர்ப்புற உள்ளாட்சிகளில் ஐந்தாண்டுகளுக்குள் செயல்படுத்த அனுமதிக்கப்பட்டது.
கழிவுநீர் அகற்றும் திட்டத்தை செயல்படுத்தும் இடங்களில் கழிவுநீரை எடுத்துச் செல்லும் கால்வாயின் தொலைவு மற்றும் நீரேற்றுதலுக்கான மின்கட்டண செலவு அதிகமாக இருக்கும் என்று கருதினால் திட்டப்பகுதியிலேயே கழிவுநீரை மறுசுழற்சி செய்து அதனை மறுபயன்பாடு செய்து கொள்ளவும் அனுமதிக்கப்பட்டது. ஒவ்வொரு நகராட்சி அல்லது மாநகராட்சி பகுதியிலும் சேகரிக்கப்படும் மொத்த கழிவு நீரில் குறைந்தது பத்து சதவீத அளவிற்கு மறுசுழற்சி செய்து குடிநீர் அல்லாத தேவைகளுக்கு பயன்படுத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளது. திட்ட மதிப்பீடுகளை தயாரிக்கும்போது நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி குறைந்த செலவிலான வடிவமைப்பு மற்றும் திட்ட மதிப்பீட்டிற்கு ஒப்புதல் அளிக்கப்பட வேண்டும். போதுமான நிலம் கையிருப்பில் இருப்பதுடன் சம்பந்தப்பட்ட அனைத்து துறைகளின் ஒப்புதலை பெற்ற திட்டங்களைத்தான் அம்ருத் திட்டத்தில் செயல்படுத்த வேண்டும். மேலும் இத்திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்படும் பணிகள் பேரிடர்களை தாக்குப்பிடிக்கக்கூடியவையாக இருப்பதும் அவசியம். திட்டச் செலவில் மாநில அரசு அல்லது உள்ளாட்சி அமைப்பிடம் போதுமான நிதி இல்லாமல் இருந்தால் வரி வசூல், பிற வகையான கட்டண வசூல் மூலம் கிடைக்கும் வருவாயையோ அல்லது வங்கி மற்றும் பன்னாட்டு அமைப்புகளின் கடனுதவி, கடன் பத்திரங்கள் மூலமாகவும் நிதி ஆதாரத்தை திரட்டிக் கொள்ள அனுமதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கடனை திருப்பிச் செலுத்துவதற்காக சம்பந்தப்பட்ட உள்ளாட்சிப் பகுதியில் சொத்து வரியை பத்து ஆண்டுகளுக்கு உயர்த்திக் கொள்ளவும் வகை செய்யப்பட்டுள்ளது. இவை அல்லாமல் மாநில அளவிலான திட்ட மதிப்பீட்டை தயாரிக்கும் போதே நவீன நகரங்கள் இயக்கம், தூய்மை இந்தியா இயக்கம், ஹிருதய் எனப்படும் தேசிய பாரம்பரிய நகர அபிவிருத்தி மற்றும் மேம்பாட்டு திட்டம், டிஜிட்டல் இந்தியா, திறன் மேம்பாடு, அனைவருக்கும் வீட்டு வசதி போன்ற மத்திய மாநில அரசுகளின் திட்டத்தை ஒருங்கிணைத்தும் அம்ருத் திட்டத்தை செயல்படுத்த அனுமதிக்கப்பட்டுள்ளது. முதற்கட்ட பணிகள் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டதைத் தொடர்ந்து அம்ருத் டூ பாயிண்ட் ஓ இயக்கத்தின் இரண்டாம் கட்டம் பிரதமர் திரு நரேந்திர மோடியால் இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி புதுதில்லியில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் சர்வதேச மையத்தில் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்திய நகரங்களை பாதுகாப்பான தண்ணீர் மற்றும் குப்பையில்லா நகரங்களாக மாற்றுவதுடன் ஆறு உள்ளிட்ட நீர்நிலைகளில் கழிவுநீர் கலக்காமல் தடுப்பதை நோக்கமாக கொண்டு இரண்டாம் கட்ட பணிகளை இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறாம் நிதியாண்டு வரை செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இரண்டு லட்சத்து தொன்னூற்றொன்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு மத்திய அரசின் பங்காக ஐந்தாண்டுகளில் எழுபத்தாறாயிரத்து எழுநூற்று அறுபது கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தில் ஒரு லட்சத்து எண்பத்தொன்பதாயிரத்து நானூற்று ஐம்பத்தெட்டு கோடியே ஐம்பத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டு திட்டங்களுக்கு மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையால் அனுமதிக்கப்பட்டு அதற்கான நிதி மாநில மற்றும் யூனியன் பிரதேச அரசுகளுக்கு விடுவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிதி மாவட்ட அல்லது உள்ளாட்சி நிர்வாகத்திற்கு நேரடியாக வழங்கப்படாது, மாநில அரசுகள் வாயிலாகவே வழங்கப்படும். அம்ருத் இரண்டாம் கட்ட திட்டத்திற்கான வழிகாட்டு நெறிமுறையின்படி சம்பந்தப்பட்ட மாநில மற்றும் யூனியன் பிரதேச அரசுகள் மாநில அளவிலான நீர் செயல் திட்டம் ஒன்றை உருவாக்கி திட்டம் தொடங்கப்பட்டதிலிருந்து இரண்டு ஆண்டுகளுக்குள் அதற்கு ஒப்புதல் பெறுவது அவசியம்.
கடந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு இறுதி வரை சுமார் இருபத்து மூன்றாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப்பணிகள் நிறைவேற்றி முடிக்கப்பட்டுள்ளன. திட்டப்பணிகள் அனைத்தும் அந்தந்த மாநில தலைமைச் செயலாளர் தலைமையிலான மாநில உயர் அதிகாரம் பெற்ற வழிகாட்டுதல் குழுவினரால் மாநில அளவில் கண்காணிக்கப்படுகிறது. நகர்ப்புற வளர்ச்சி மற்றும் வீட்டு வசதித்துறை செயலாளர் தலைமையிலான மாநில அளவிலான தொழில்நுட்பக் குழு தலைமைச் செயலாளர் தலைமையிலான குழுவினருக்கு தேவையான தொழில்நுட்ப ஒத்துழைப்புகளை வழங்கும். அம்ருத் திட்டத்தை செயல்படுத்துவதற்கான உள்ளாட்சி அமைப்புகளை தேர்வு செய்யும்போது அவற்றின் நிதி நிலைமை மற்றும் செயல்படுத்த வேண்டிய திட்டங்களின் அவசியம் அடிப்படையில் முன்னுரிமை அளிக்கலாம். சம்பந்தப்பட்ட தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர், மாநகராட்சி மேயர் அல்லது நகராட்சித் தலைவர், ஆணையாளர் ஆகியோருடன் ஆலோசனை நடத்தி முன்னுரிமைப்படுத்த வேண்டும். ஏழைகள் அதிகம் வசிக்கும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு முன்னுரிமை அளிக்கலாம். சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்புதான் திட்டப்பணிகளை செயல்படுத்த வேண்டும். அவ்வாறு செயல்படுத்தக்கூடிய வல்லமை அந்த உள்ளாட்சி அமைப்புக்கு இல்லை என்று மாநில அரசு கருதுமேயானால் திட்டத்தை செயல்படுத்துவதற்கான பிரத்யேக முகமை ஒன்றை தேர்வு செய்து அவர்களுடன் சம்பந்தப்பட்ட நகராட்சி அல்லது மாநகராட்சி, மாநில அரசு ஆகியவை முத்தரப்பு ஒப்பந்தம் செய்து கொண்டு பணிகளை நிறைவேற்றலாம். மத்திய அரசின் நிதி உதவி இருபது நாற்பது நாற்பது என்ற விகிதத்தில் மூன்று தவணைகளாக விடுவிக்கப்படும். மாநிலத்தின் வருடாந்திர செயல் திட்டத்திற்கு தேசிய அளவிலான குழு ஒப்புதல் அளித்தவுடன் முதல் தவணை நிதி விடுவிக்கப்படும். திட்டப்பணியின் முன்னேற்றம் மற்றும் ஏற்கனவே வழங்கப்பட்ட நிதி முறையாக பயன்படுத்தப்பட்டதற்கான சான்றிதழை மாநில அரசு வழங்கிய பிறகு இரண்டாவது மற்றும் மூன்றாவது கட்ட தவணைகள் விடுவிக்கப்படும். அம்ருத் இரண்டாம் கட்டத்தின் தொடக்க விழாவில் பேசிய பிரதமர் திரு நரேந்திர மோடி, தூய்மை இந்தியா இயக்கத்தின் தொடர்ச்சியாக அம்ருத் இயக்கம் செயல்படுத்தப்படுகிறது என்றார். நகர்ப்புற மக்களுக்கு பாதுகாப்பான குடிநீர் வழங்குவதை உறுதி செய்வதுடன் அனைத்து நகரங்களையும் தூய்மையானவையாக பராமரிக்கும் வகையில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் அமைக்கப்படும் என்று பிரதமர் தெரிவித்தார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வரை இருபது சதவீத கழிவுகள் மட்டுமே சுத்திகரிக்கப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டில் இது எழுபது சதவீதமாக அதிகரிக்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டிய பிரதமர், இதனை நூறு சதவீதமாக அதிகரிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். நகரங்களை மேம்படுத்துவதற்காக நவீன தொழில்நுட்பத்தின் பயன்பாடு தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டார். அம்ருத் திட்டத்தின் இரண்டாம் கட்ட பணிகளுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டு பேசிய அப்போதைய மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் புரி, இந்த திட்டம் இந்தியாவை உண்மையிலேயே தூய்மையான நகரங்களை கொண்ட நாடாக மாற்றி அமைக்கும் என்றார். தூய்மை இந்தியா இயக்கத்தின் கீழ் திறந்தவெளி கழிப்பிடமில்லாத நிலை உருவாக்கப்பட்டதைப் போன்று அம்ருத் திட்டம் இந்தியாவை குப்பையில்லா நகரமாக மாற்றி அமைக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். அம்ருத் திட்டத்தின் முதற்கட்டம் ஐநூறு நகரங்களில் மட்டும் செயல்படுத்தப்பட்ட நிலையில் இரண்டாம் கட்டம் அனைத்து நகரங்களுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் திரு ஹர்தீப் சிங் புரி குறிப்பிட்டார். அம்ருத் திட்டத்தை நிறைவேற்றுவதில் மாநில அரசுகள் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளின் பங்களிப்பு பாராட்டத்தக்கது என்றும் அவர் கூறினார். முன்பு துறைவாரியான நிதி ஒதுக்கீடு மட்டும் செய்யப்பட்டு வந்த நிலை மாறி தற்போது குறிப்பிட்ட திட்டத்திற்கு குறிப்பிட்ட நகரத்திற்கு என நிதி ஒதுக்கி செயல்படுத்துவதன் மூலம் அந்த திட்டம் முழுமையாக நிறைவேறி அதன் இலக்கை அடையும் போது நாட்டில் மாற்றம் ஏற்படும் என்பது மறுக்க முடியாத உண்மையாகும்.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்திச்சுடர் மத்திய அரசின் நகர்ப்புற மறுசீரமைப்புக்கான அடல் இயக்கம் மற்றும் நகர்ப்புறங்களில் அது ஏற்படுத்தியுள்ள மாற்றம் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் மணிமாறன். வாசித்தவர் வடிவழகி கபிலன்.